இந்த போராட்டம் மிகுந்த எளிய மக்களுக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து களசாவு கண்ட அஞ்சா நெஞ்சன், ஆதிக்க எதிர்ப்புடைய கிளர்ச்சியாளன், இனமீட்சி நாயகன், எங்களுடைய வீரதியாகியார் இமானுவேல் சேகரனுடைய வழிவந்த ஒப்பற்ற மாவீரன் ரஜினி பாண்டியருக்கு தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த செம்மாந்த வீர வணக்கத்தை முதலில் செலுத்தி, தஞ்சை மாவட்டம் கீழத்தஞ்சை பகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆம் ஆண்டுகளில் பசுமை புரட்சி வந்தது. அந்த பசுமை புரட்சியை நடத்துவதற்கு அமெரிக்கா உதவி புரிந்தது. குறிப்பாக ஃபோர்டு ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம், ஃபோர்டு டிராக்டர் கம்பெனிலாம் வச்சிருப்பாங்க. அந்த கம்பெனி உலகம் முழுவதும் டிராக்டர் கம்பெனியை ஏகபோக உரிமையை அவர்தான் வைத்திருந்தார்கள். அவர்கள் தான் அந்த பசுமை புரட்சிக்கு ரசாயன உரங்கள், டிராக்டர்லாம் சப்ளை பண்ணது. அந்த கமிட்டியினுடைய உறுப்பினர் வந்து தஞ்சை மாவட்டம் முழுவதும் பார்வையிட்டார். பார்வையிட்டு பார்க்கின்ற பொழுது பசுமை புரட்சியினுடைய விளைவாக பார்க்கின்ற இடமெல்லாம் பசுமையாக இருந்தது. ஆனா மக்களை பார்க்கின்ற பொழுது மக்களுடைய முகங்களில் கன்னம் ஒட்டியும் தலையில் எண்ணெய் இல்லாமலும் ஆடை இல்லாமலும் பிச்சைக்காரர்கள் போல இருந்தார்கள் என்று அவர் தனது குறிப்பில் குறிப்பிடுகிறார். பார்க்கின்ற வயல்கள் எல்லாம் பசுமையாக இருக்கின்றது, ஆனா மக்கள் எல்லாம் நெளிந்தும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விளைச்சல்கள் எல்லாம் எங்கே செல்லுகிறது என்று அமெரிக்காவுடைய போர்டு பவுண்டேஷன் உறுப்பினர் கேள்வியை எழுப்பினார். அன்று முதல் இன்று வரை பசுமையான வயல்கள் இருந்தாலும் மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் வாழக்கூடிய அவல நிலைதான் இந்த மண்ணிலே எஞ்சியிருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த வாழ்வியலை மாற்ற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த மண்ணிலே விடுதலை நோக்கி புறப்பட்ட பொது உடைமை போராளிகள் ஐயா எஜி முருகையன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். யாவரும் அறிந்தது. துரோகத்தாலும் எதிரிகளாலும் காட்டிக் கொடுக்கப்பட்டு இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் முதல் முதலாக படுகொலை செய்யப்பட்ட முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் கீழத்தஞ்சையை சேர்ந்த மரியாதைக்குரிய ஐயா எஜி முருகையன் அவர்கள். அதற்கு முன்னால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய போட்டோல பார்த்திருப்பீங்க, அவர் தான் கோட்டு போட்டு போட்டோ போட்டிருப்பாரு. அதன் பிறகு இந்த தஞ்சை தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்ட புகைப்படங்கள்ல ஒரே ஒரு ஒரு மாவீரன் தான் அந்த கோட்டை போட்டு அணிந்திருப்பார். வேட்டி கட்ட முடியாத காலம், துண்டு போட முடியாத காலம், சட்டை போட முடியாத காலம். அந்த காலத்தில் கோட்டு அணிந்து ஒருவர் இந்த மண்ணிலே சுதந்திரமாகவும் வீரமாகவும் நடந்து கொண்ட ஒரு ஒப்பில்லா ஒரு சுயம்பு யார் என்று சொன்னால் நமது கிராமத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய வீரதியாகி களப்பால் குப்பு அவர்கள். இந்த படம். அடுத்ததாக அருமை அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள், கோட்டூருடைய ஒன்றிய செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அவரும் படுகொலை செய்யப்பட்டார். ஐயா களப்பால் குப்பு அவர்கள் நயவஞ்சகமாக திருச்சி மத்திய சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி அவருக்கு வயிற்று வலி இருந்ததாகவும் தவறான மருந்து கொடுத்து நயவஞ்சகமான முறையில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் குற்றம் எந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டு சொன்னால் ஆலத்தூர் கொலை வழக்கிலே குற்றச்சாட்டப்பட்டவர். கம்யூனிஸ்டுகள் வருவதற்கு முன்னாலே மக்களை அணிதிரட்டி இந்த மண்ணிலே விடுதலைக்கு வேள்விக்கு வித்திட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர் ஐயா தியாகி களப்பால் குப்பு அவர்கள். ஆக எத்தனை இயக்கங்கள் இந்த மண்ணிலே தோன்றிருக்கலாம், காங்கிரஸ் வந்திருக்கலாம், அந்த தொடர்ச்சியாக திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே வந்திருக்கலாம். ஆனால் பொது உடைமை இயக்கத்தில் குறிப்பாக ஒடுக்கப்பட்டு இருந்த, வாழ்வியல மறுக்கப்பட்டு இருந்த வேளாண்குடி மக்களாகிய தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இந்த மக்களுக்காக தனது இன்னுயிரை ஈந்து ஆதிக்க சக்திகளாலும் பணக்கார கும்பல்களாலும் நில உடைமையாளர்களாலும் படுகொலை செய்யப்பட்டு ஒரு தலைவரை வாழ்வியலை தடுத்து நிறுத்துகின்ற நோக்கமாக அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில தான் இந்த மண்ணிலே அருமை சகோதரர், காலையில தான் பார்த்த ஒரு டேட்டா பொறுத்த எழுபத்தி ஒன்பது, என்னோட இரண்டு வயது குறைவானவர், ஒரு சின்னஞ்சிறு வயது, அப்பேற்பட்ட ஒரு எப்பொழுதும் பாசத்தலைவர் பாளை பட்டாபியர் கூடயே வந்து கொண்டிருப்பார். எங்க பார்த்தாலும் சிகப்பு துண்டுகளும் கம்யூனிஸ்ட் கோட்பாடுகளும் செங்கோடி வாழ்க என்ற இந்த குரல்கள் இந்த மண்ணிலே ஒலித்துக் கொண்டிருக்கும். அந்த சூழலில் தான் என்னை போன்றவர்களும் சரி, அருமை சகோதரர் தலைவர் பாளை பட்டாபியர் போன்றவர்களும் சரி, கம்யூனிஸ்ட் கொடியை உயர்த்தி பிடித்த மண்ணிலே வளர்ந்து வந்தோம். ஆனால் குடிசைகள் மாறவில்லை, வறுமை மாறவில்லை, ஏழ்மையே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாலை வேண்டும் என்று போராடுகிறார்கள், ஆத்துக்கு ஆற்று கால்வாய் பாசன பண்பட்டை போராடுகிறார்கள். உண்மையிலே இந்த மக்களுக்கான தேவைகளை அறிந்து யாரும் போராடுவதில்லை. தாட்கோ போன்ற நிதி நிறுவனங்கள் தமிழக அரசு நிதி ஒதுக்கினாலும் கூட அந்த நிதிகளை இந்த மக்களுக்கு போய் சேராமல் அவர்கள் கேள்வி கேட்பதில்லை. மாறாக பொதுவான பணிகளை தான் அவர் கவனம் செலுத்துகிறார்கள். நான் கேட்ட கேள்வி அதுதான் பொது உடைமை தலைவர்களிடம், பொருளாதார மாற்றத்திற்கான திட்டங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா அவர் ஒண்ணுமே சொல்லவில்லை. ஆகவே இந்த வறுமையை ஒழிக்கப்பட வேண்டும், சுயமரியாதை போற்றி பாதுகாக்கப்படும் என்ற அந்த உயர்ந்த லட்சியத்துக்காக தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த மண்ணிலை தோன்றதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு, ஒரு தேவை இங்கு நிகழ்ந்தது. ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு ரஜினி பாண்டியன் மட்டுமல்ல, எங்க தீபக் பாண்டியன் மட்டுமல்ல, நேற்று வரை நடந்த மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருடைய படுகொலை நிகழ்ந்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து விளிம்பில் இருக்கக்கூடிய சமூகத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்களை திட்டமிட்டு காவல்துறை மட்டுமல்லாமல் அனைத்து கார்பரேட் நிறுவனங்கள், பெரிய முதலாளிகள், அரசியல் சக்திகள் போன்றெல்லாம் சேர்ந்து தலைவர்களை, குறிப்பாக கீழேந்து வரக்கூடிய தலைவர்களை திட்டவட்டமாக நயவஞ்சகமாக படுகொலை செய்கின்ற பழக்க படுகொலை செய்கின்ற ஒரு போக்கு இந்த மண்ணில் நிலவி வருகிறது. ஏன்னா அந்த மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றுவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக அரசு பணியிலே பணியாற்றக்கூடிய நாங்கள் ஏன் இனத்தின் பெயரால் ஒரு இயக்கத்தை கட்ட வேண்டிய தேவை ஏன் இந்த மண்ணிலே வந்திருக்கிறது? இடஒதுக்கீடு என்பது பதினெட்டு சதவிகிதம் பட்டியலின மக்களுக்கு. இந்த பதினெட்டு சதவீதம் என்பது வேலை வாய்ப்பு பெறுவதற்கான முதல் ஒரு நுழைவு தான். அதன் பிறகு வரக்கூடிய பதவி உயர்வு, துணைவேந்தர் பதவி, மற்ற உள்ளிட்ட பெரிய பதவிகள் எல்லாம் பட்டியலின மக்கள் வருவது கிடையாது. அங்கெல்லாம் ஒரு பெயருக்கு ஒன்று ஒன்று தான் வைத்திருப்பார்கள். அடுத்ததாக இந்த மண்ணிலே கஞ்சா போன்ற மது போன்ற கெட்ட பழக்கங்களாலும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். வறுமையில உழன்று கொள்ளக்கூடிய, படிப்பை பாதி நிறுத்தக்கூடிய மக்களை அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்துக்காக தான் இந்த ஒரு இனத்தின் பேரால் அரசு ஊழியர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை அரசு சரியாக செய்திருந்தாலோ அல்லது அரசியல் இயக்கங்கள் சரியாக செய்திருந்தாலோ இந்த தேவை எழுந்திருக்காது. நாங்கள் அறிவுசார் பயிற்சி பள்ளியை உருவாக்கணும். கம்யூனிஸ்டுகள் அறிவுசார் பயிற்சி பள்ளியை உருவாக்கினார்கள். கம்யூனிஸ்டுகள் மூலமாக, நுகத்துறை மூலமாக இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு அறிவுசார் பயிற்சி பள்ளியை நிறுவனத்தை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில சங்கத்தினுடைய முன்னெடுப்புதான் காரணம் என்று இந்த நேரத்தில் சொல்லி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் பால பட்டாபியர் போன்ற தலைவர்கள் தான் அதுக்கு காரணம். அவருக்கு இன்றைக்கும் உந்து சக்தியா இருக்கக்கூடிய ரஜினி பாண்டிய போன்ற ஒரு வீர மறவர்கள் தான் காரணம் என்று இந்த நேரத்தில் சொல்லி, எப்படி அவருடைய இழப்பை சரி செய்வது, எப்படி ஒரு இழப்பை நாம் மறந்து செல்வது என்பது, ஏனென்று சொன்னால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பகுதி வருகின்ற பொழுது அவர் உடலை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருந்தது. எத்தனை உயிர்களை வருடந்தோறும் இழக்கப் போகின்றோம். தீபக் பாண்டியன் அவர்களை ரவுடி என்று சொன்னார்கள். தீபக் பாண்டியன் ரவுடி என்று எந்த வழக்குகளுமே கிடையாது. நேற்று எடப்பாடியார் சொன்னார், கசாப்பு கடையில் வெட்டுவது போல ரவுடிகள் வெட்டுகிறார். இதுதான் உண்மை. மிகப்பெரிய ஒரு போராளி தீபக் பாண்டியன் அவர்கள், முற்போக்கு சிந்தனையாளன், அனைத்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மாவீரன். அப்பேற்பட்ட மாவீரனுக்காக குவிந்த இளைஞர், தன்னெழுச்சியாக எழுந்த இளைஞர்களை காவல்துறை கைது செய்து வண்டிகளை புற வண்டிகளை எல்லாம் உள்ளே வைத்திருக்கிறார்கள்.
இங்க நம்முடைய சகோதரர் பூவன் ராஜகுமாரோட மரணம், படுகொலை, அதற்கு ஊர்வலம் சென்ற இளைஞர்களை நீடாமங்கலத்தில் காவல்துறை கண்மூடித்தனமாக தாக்கியது. ஏனென்று சொன்னால் இந்த சமூகத்தை சமூக ரீதியாக அணி திரண்டால் எந்த இயக்கங்களும் பாதுகாப்பதற்கு தயாராக இல்லை. மாறாக அந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களை, விளிம்பு சமூகங்களை பாதுகாக்கக்கூடிய தலைவர்கள் உருவாக்கி வருகின்ற பொழுது அந்த இயக்கம் வளரக்கூடாது என்று சதியின் காரணமாக இளைஞர்களை அச்சுறுத்தும் விதமாக காவல்துறை யாரோ ஒருவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்பட்டு போல். காவல்துறை என்பது அனைவருக்கான ஒரு ஒரு நிறுவனம், அது பாதுகாப்பு நிறுவனம் அது. ஆனால் அவர் யாருக்காக பணியாற்றுகிறார் என்று சொன்னால் ஆட்சியாளர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழலில் அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் தலைநிமிர வேண்டுமானால், சுயமரியாதையோடு வாழ வேண்டுமானால் நமக்கான தலைவர் தேவைப்படுகிறார். நீங்க இடமாக சென்றால் யாரும் வரமாட்டார்கள், உன்னை சாதியை சொல்லி ஒதுக்கி விடுவார்கள். நீ அடிபட்டு கிடந்த ஐயோன்னு கிடந்தா ஓடி வருவார்கள், இவன் கேட்பதுக்கு ஆள் இல்லை என்று. உனக்கு கேட்பதுக்கு தலைவர் வந்து விட்டால் இவன் விலகி விடுவார்கள். ஆகவே அந்த சூழலில் தான் இன்றைக்கு இந்த பகுதியில ஒட்டுமொத்த டெல்டா பகுதிகளில் விளிம்பு நிலை மக்களுக்கு, உழைக்கக்கூடிய வேளாண்குடி மக்களுக்கு ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் பாச தலைவர் பால பட்டாபியார் வந்திருக்கிறார். ஒரு ரஜினி பாண்டியன் போகலாம், ஓராயிரம் ரஜினி பாண்டியர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். இந்த இயக்கத்தையோ இந்த மக்களினுடைய புரட்சியையோ இந்த மக்களினுடைய எழுச்சியோ எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மிகப்பெரிய ஒரு எழுச்சிக்கு இட்டு செல்லும். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி எங்களுடைய ஈகியார் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை படுகொலை செய்தார்கள். ஆனால் இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு வந்து பரமக்குடியில கட்டுக்கண லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள் தன்னெழுச்சியாக. அது போன்ற ஒரு இடமாக இந்த இடம் ஆரியல் ஒரு ஒரு காலத்தில் திகழும். அது ஒரு வீர ஒரு நடுகல் வழிபாடாக அனைத்து மக்களும் வருவார்கள். ஒரு புரட்சியாளன் இங்கு விதைக்கப்பட்டிருக்கிறான். இந்த விதை ஆழவிருட்சமாக இந்த மண்ணிலே பரவி இந்த மக்களுக்கான ஒரு விடிவு காலமாக ஒரு ஒரு பேர் எழுச்சியாக இருக்கும் என்று சொல்லி நம்மளை விட்டு மறைந்து சென்றாலும் அவருடைய தியாகம், அவருடைய புகழ் நம்மளை வழிநடத்தும் என்று சொல்லி மறைந்த மாவீரன் ரஜினி பாண்டியருக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை சொல்லி இந்த நேரத்தில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.